எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம அரசாங்கத்தோட 3 அலகலக முகங்களை பத்தி பார்க்க போறோம். ஒழுங்குபடுத்துறது, வாக்குறுதி கொடுக்கறது, அப்புறம் முதலீடு செய்யறது. இந்த 3 விஷயங்களும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாமாங்க. சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் உங்க வாழ்க்கையில அரசாங்கத்தோட பங்கு என்னவா இருக்கு? இந்த ஒரு கேள்விக்கான பதில்ல தான் நாம இன்னைக்கு பார்க்க போற முழு விஷயமுமே அடங்கியிருக்கு. சீர்திருத்தம், வாக்குறுதி, முதலீடு, இந்த 3 வார்த்தைகள் தான் இன்னைக்கு நம்ம பேச்சோட அச்சாணியே. அரசாங்கத்தோட இந்த 3 அலகலகு முகங்களையும் இந்த 3 தலைப்புகள் வழியா நாம அலச போறோம். வாங்க ஒன்னொன்னா டீடைலா பார்க்கலாம். முதல்ல அரசாங்கத்தை ஒரு ரெகுலேட்டரா, அதாவது ஒரு ஒழுங்குபடுத்துற சக்தியா பார்ப்போம். அதாவது என்னன்னா, சமூகத்துல இருக்கிற சிஸ்டம்ஸ் எல்லாம் நியாயமா, நேர்மையா, எல்லாருக்கும் சமமா நடக்குதான்னு பாத்துக்க வேண்டியது அவங்களோட முக்கியமான ஒரு பங்கு இல்லையா? இது அரசாங்கம் சரி செய்ய நினைக்கிற ஒரு பெரிய சவால். யாருக்கு போய் சேரணுமோ அந்த தகுதியானவங்களுக்கு போய் சேர வேண்டிய ரேஷன் உதவிகள் தகுதியே இல்லாத ஆளுங்களுக்கு போகுது. இது எவ்வளவு பெரிய அநீதி இல்லையா? சரி, இது அரசாங்கம் எப்படி சரி பண்ண போகுது? அதுக்கு தாங்க அரசாங்கம் இந்த 3 ஸ்டெப் பிளான கையில எடுத்திருக்கு. முதல்ல அதிகாரிகள் நேரா ஃபீல்டுக்கே போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. ரெண்டாவதா தகுதி இல்லாதவங்கள யாருன்னு கண்டுபிடிப்பாங்க. கடைசியா அவங்க வச்சிருக்கிற போலி கார்டுகளை ரத்து செஞ்சுடுவாங்க. ரொம்ப நேரடியான ஆனா ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு செயல்முறை இது. சரி, அப்போ தகுதி இல்லாதவங்க என்ன அரசாங்கம் யாரையெல்லாம் சொல்லுது? அதுக்கு ஒரு தெளிவான வரைமுறை இருக்கு பாருங்க. மத்திய அல்லது மாநில அரசு ஊழியர்கள், 4 ஏக்கருக்கு மேலே நிலம் வச்சிருக்கிறவங்க, அப்புறம் ஒரு வருஷத்துக்கு 8 லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் வர்ற குடும்பங்கள். இவங்களையெல்லாம் தான் முக்கியமா கண்காணிக்கிறாங்க. எதுக்குன்னா பலன்கள் கரெக்டா தகுதியானவங்களுக்கு மட்டும்தான் போய் சேரணும்னு உறுதிப்படுத்தத்தான். அப்போ மொத்தத்துல இந்த ரேஷன் கார்டு சீர்திருத்தத்தோட அசல் நோக்கம் என்னன்னா, தகுதியானவங்களுக்கு அவங்க உரிமை கிடைக்கணும், சிஸ்டம்ல இருக்கிற மோசடிய வேரோட அழிக்கணும். இது வெறும் ஒரு நிர்வாக நடவடிக்கை மட்டும் கிடையாதுங்க, இது நீதியா நிலைநாட்டுற ஒரு செயல். சரி, அடுத்ததா நாம அரசாங்கத்தோட ரெண்டாவது முகத்தை பார்க்கலாம். அதாவது ஒரு அரசியல்வாதியா குறிப்பா தேர்தல் நேரத்துல கொடுக்கப்படுற வாக்குறுதிகள்லாம் எப்படி கொள்கைகளா மாறுதுன்னு பார்ப்போம். கூட்டுறவு பேங்க்ல நகைக்கடன் தள்ளுபடி பண்றதுங்கிறது சும்மா ஒரு பினான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் நினைச்சிடாதுங்க. அது ஒரு பெரிய அரசியல் விவாத பொருளா மாறி இருக்கு. எப்படி ஒரு கடன் தள்ளுபடி அறிவிப்பு இவ்ளோ பெரிய அரசியல் தாக்கத்தை உருவாக்க முடியுது? இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நமக்கு கிடைச்ச தகவல் படி திமுக, அதிமுகன்னு 2 பெரிய கட்சிகளுமே இந்த நகைக்கடன் தள்ளுபடி வாக்குறுதிய தங்களோட தேர்தல் வெற்றிக்கான ஒரு துருப்புச்சீட்டா பயன்படுத்த திட்டம் போடுறாங்களாம். இது ஒரு பக்கமான அரசியல் கேம் பிளான்.
திரைக்கு பின்னால என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவு கடன் பாக்கி இருக்குங்கிற டேட்டாவை அதிகாரிகள் ரொம்ப ரகசியமா சேகரிச்சுட்டு வராங்களாம். இதுக்கு என்ன அர்த்தம்? நகைக்கடன் தள்ளுபடி பத்தின அறிவிப்பு எந்த நேரத்துல வேணும்னாலும் வரலாங்கிறதுக்கான ஒரு சிக்னல் இது.
இப்போ கடைசியா அரசாங்கத்தோட மூணாவது முகத்தை பார்க்கலாம். அதாவது ஒரு எனேபிளரா, வளர்ச்சிக்கு வழிகாட்டுற ஒரு சக்தியா அரசு எப்படி செயல்படுது, தன்னோட குடிமக்கள் மேல முதலீடு செஞ்சு எப்படி அவங்களோட எதிர்காலத்தை உருவாக்குதுன்னு பாப்போம். அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த திட்டம், தீன் தயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம், அதாவது DDUGKY 2.0.
இதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். 18ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கிற கிராமப்புற இளைஞர்களுக்கு இலவசமா ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள மேம்படுத்துறது தான். சரி, இவ்ளோ பெரிய திட்டம் எப்படி சாத்தியமாகுது? இது மத்திய மாநில அரசுகளோட ஒரு கூட்டு முயற்சிங்க. 60% நிதிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் மீதி 40 சதவிகிதத்தை நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்குது. இந்த நிதி பங்களிப்பு தான் இந்த திட்டத்தோட முதுகெலும்பே. சரி, ஃபண்ட் அலாட்மெண்ட் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த திட்டத்தால இளைஞர்களுக்கு கிடைக்கிற உண்மையான நன்மைகள் என்ன? வாங்க, அத கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்லயே கிடைக்கிற ஒரு நேரடி நன்மை என்னன்னா, மாசம் 1270 ரூபாய். ஆமா, ட்ரைனிங் முடிச்சு வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் முதல் 6 மாசத்துக்கு மாசம் மாசம் 1270 ரூபாய் ஊக்கத்தொகையா கொடுக்கறாங்க. இது அவங்களோட ஆரம்பகால செலவுகளுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய உதவியா இருக்கும். இந்த திட்டம் சும்மா ஏதோ ஒரு ட்ரைனிங் கொடுக்கல. எதிர்கால வேலை சந்தைக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஹை டிமாண்ட் இருக்கிற ஸ்கில்ஸ சொல்லி கொடுக்கறாங்க. பாருங்க, drone operator, AI analyst, mobile phone technician list பெருசா போகுது. Solar equipment installer, web technology specialist, ஏன் ஜேசிபி ஆபரேட்டர் வரைக்கும் இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன தேவையோ அதுக்கான பயிற்சி இங்க கிடைக்குது.
பணம், பயிற்சி இதோடயே நிக்கல. இலவசமா சாப்பாடு, தங்குறதுக்கு இடம், யூனிஃபார்ம்னு எல்லாமே இந்த திட்டத்துல அடங்கும். ஆனா எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ட்ரைனிங் முடிக்கிறவங்கள குறைஞ்சது 50% பேருக்கு வேலை வாய்ப்பு கேரண்டி. இது ஒரு கம்ப்ளீட் சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி.
சரி, நாம இதுவரைக்கும் தனித்தனியா பார்த்த இந்த மூணு அரசாங்க நடவடிக்கைகளையும் இப்போ ஒன்னா சேர்த்து ஒரு முழு படமா பார்க்கலாம். இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா நாம பேசின எல்லாத்தோட சுருக்கமும் இருக்கு. ரேஷன் கார்டு சீர்திருத்தம், இது அரசாங்கத்தோட ஒழுங்குபடுத்துற முகம், நேர்மைய நிலைநாட்டுது. நகைக்கடன் தள்ளுபடி, இது அரசியல்வாதியோட முகம், ஓட்டுக்களை குறிவைக்குது. இளைஞர் திறன் திட்டம், இது வழிகாட்டியோட முகம், எதிர்காலத்தை உருவாக்குது. ஆனா நிஜத்துல இந்த மூணு முகங்களும் சில சமயம் ஒன்னோட ஒண்ணு மோதிக்குது. உடனடியா நிவாரணம் கொடுக்கறது நீண்டகால வளர்ச்சிக்கு தடையா இருக்குமா? இல்ல நேர்மையான நிர்வாகம் அரசியல் ஆதாயங்களுக்காக பலியாகுமா? இதுதாங்க நிர்வாகத்தோட உண்மையான சவால்.
இந்த மூணு முகங்களையும் பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒரு குடிமகனா உங்களுக்கு அரசாங்கத்தோட இந்த மூணு முன்னுரிமைகள்ல எது ரொம்ப முக்கியம்னு தோணுது? நீதியை நிலைநாட்டுறதா, உடனடியா நிவாரணம் கொடுக்கறதா, இல்ல நீண்ட கால வளர்ச்சியை உருவாக்குறதா? இதுல எது உங்களுக்கு முக்கியம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.